கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவ சர்வேசா ஸ்ரீரங்கம் பரமம் பதம். பரமபதத்திற்கு ஒப்பான ஸ்ரீரங்கம் எனும் அத்தியுதமான ஒரு திவ்யக்ஷேத்திரத்தினுடைய கர்ப்பகிரக விமான தரிசனத்தோடு எம்பெருமானுடைய ஆச்சரியகரமான ஒரு திவ்ய திருமேனியை மானசீகமாக சேவிக்கக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியம் இந்த தினத்திலே நமக்கு கைகூட்டி தரப்படுகிறது. நான்கு விமானங்கள் அமைந்திருக்கிறது, வேத ரூபமாக அமைந்திருக்கிறது. பிரணவாகார விமானம் என அழைக்கக்கூடிய எம்பெருமான் பள்ளி கொண்டு அருள்பாலிக்கக்கூடிய நூத்தி எட்டு திவ்ய தேசத்திலே மிக பிரதானமாக போற்றக்கூடிய உன்னதமான திவ்யதேசமான அரங்கத்திலே நாம் எம்பெருமானை கண்டு மகிழ்ந்து இன்புற்று அருள் பெறுவதற்குரித்தான ஒரு மகத்தான ஒரு சமயமாகும் இது. ஸ்ரீவைகுண்டத்திற்கு சமமானது அரங்கம். அரங்கம் என்று நாம் அழைக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரத்திலே எம்பெருமான் பெரித பெருமாள் ரங்கநாதனாக கோலோச்சுகிறார். தாயார் பெரித பிராட்டியார் ரங்கநாயகி தாயார், ஸ்ரீதேவி தாயார் பூமிதேவி தாயாரோடு நம்பெருமாள் உற்சவமூர்த்தி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். மூலவரும் சுயம்பு, உற்சவரும் சுயம்பு. இங்க இருக்கக்கூடிய பிராகாரம் ஏழு பிராகாரங்களை உடையது. சப்த பிராகாரமத்தியே என்று அழைக்கக்கூடியதே அரங்கத்திற்குண்டான ஒரு சிறப்பு. வேதங்கள் எப்படி அமைந்திருக்கிறதோ அப்படி சப்த பிராகாரங்களுக்குடைய நடுவிலே சந்திர தீர்த்தம் என மகத்தான தீர்த்தம் அமைந்து அருள்பாலிக்கிறது. சந்திர தீர்த்தத்தினுடைய மகத்துவம் கண்ணார கண்டு மகிழ்ந்து இன்புற்றால் சகலவிதமான நோய்களெல்லாம் தீர்ந்து விடுகிறது. சந்திர தீர்த்தம் சந்திரன் எவ்வாறு இருக்கிறதோ அதுபோன்று இங்கே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமானது, ஆச்சரியகரமானது, மனநோயை தீர்க்க வல்லது. எம்பெருமானுடைய ஒரு அழகு சௌலபியம் வைகுண்ட ஏகாதசி எனும் பெருவிழாவிலே நம் எல்லோருக்கும் அருள் புரியக்கூடிய ஒரு அனுகிரக மூர்த்தியாக ஆனந்த வடிவமாக எம்பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கிறான். தெற்கிலே இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்து மிக பிரகதாக இருக்கக்கூடிய கருட பகவானை சேவித்து கொண்டு அதையும் கடந்து நாம் உள்ளே சென்றால் சந்தனு மண்டபம் கடந்தவுடனே காயத்ரி மண்டபம், காயத்ரி மண்டபத்தை கடந்தவுடனே இருக்கக்கூடிய கடந்த கோலத்திலே ஆதிசேடன் மீது நமக்கு அருள் புரியக்கூடிய ஒரு நிலையிலே ஸ்ரீரங்கநாதனாக நூத்தி எட்டு திவ்யதேசத்திலே பிரதான திவ்யதேசத்திலே எம்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருட்காட்சி புரியக்கூடிய அதி ஆச்சரியகரமான திவ்யக்ஷேத்திரம் இது.
ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில், அம்புஜத்தோன் அயோத்தி மன்னர் கலித்த கோவில், தோலாத தனிவீரன் தொழுத கோவில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோவில், செழுமறையன் முதலெடுத்து சேர்ந்த கோவில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில் திருவரங்கம் என திகழும் கோவில் தானே என அழைக்கக்கூடிய அழகான அந்த திவ்யக்ஷேத்திரத்திலே ஏகாதசி பெருவிழாவிலே அழகாக பகல் பத்து திருவிழாவிலே நம்பெருமாளருடைய ஒரு ஆனந்த கோலத்தையும் நாம் கண்டு சேவிப்பதற்கு உரித்தான ஒரு சமயமாக சந்தர்ப்பமாக கைகூட்டி அமைகிறது. நம்பெருமானுடைய ஆனந்த கோலாகலமான ஒரு காட்சி. பக்தர்கள் எல்லோருக்கும் மனம் மொழி மெய்களால் பூஜித்து அருள் பெறுவதற்குரித்தான ஒரு தருணம். திவ்யமான ஒரு அருட்காட்சியை கண்ட பிறகு வேறவற்றை நாம் காண வேண்டும். எல்லாம் கைகூட்டிய ஒரு சந்தர்ப்பம்தானே ஏகாதசி பெருவிழாவிலே எங்கு பார்த்தாலும் எம்பெருமானுடைய அஷ்டாட்சர மந்திரத்தை பக்தர்களெல்லாம் கூறிக்கொண்டு ஆலயத்தை வலம் வந்து மனம் மொழி மெய்களால் துதித்து வணங்கி தண்டமிட்டு எம்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு உரித்தான பிரதமை முதல் தசமி வரையிலே இருக்கக்கூடிய தினம் பகற்பத்து திருவிழாகவும், அதற்கு பிற்பாடு வரக்கூடிய ஏகாதசி தினத்திலே இருந்து வரக்கூடிய மற்றைய நாட்கள் இராப்பத்து திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த விழாவிலே நம்பெருமாள் எம்பெருமாளை நாம் கண்ணாரக் கண்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்து தானே கரம் பிடித்து வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்கிறார். பரமபதத்திற்கு ஒப்பான சமமான ஒரு திவ்யக்ஷேத்திரம் இது. பற்பல ஜென்மங்களிலே நாம் செய்திருக்கக்கூடிய மகத்தான ஒரு புண்ணிய பேறு கிட்டினால் மட்டுமே ஆலய தரிசனமும் கோபுர தரிசனமும் எம்பெருமானுடைய ஒரு தரிசனமும் பக்தர்களுக்கு வாய்க்கப் பெறுகிறது. அப்படி அற்புதங்கள் எல்லாம் கூட்டித் தருவதற்குரித்தான ஒரு திவ்யக்ஷேத்திரம், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்யக்ஷேத்திரம், ராமானுஜர் தானான திருமேனியாக சுயம்பு மூர்த்தியாக தானே எங்கே இருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு திவ்யக்ஷேத்திரம். ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிற்பாடு கூட ராமானுஜருடைய திவ்யமான ஒரு திருமேனியை நாம் கண்டு சேவிக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். எல்லாமே பெரிது. பெருமாள் பெரிய பெருமாள், பிராட்டி பெரிய பிராட்டி, கோவில் பெரிய கோவில், இங்கே செய்யக்கூடிய எல்லாமே பெரியதாக அமைகிறது. எல்லாவற்றிற்கும் பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு விழாவான வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவிலே பரமபதவாசல் எனும் வாசலை கடந்து எம்பெருமானுடைய அருளை பெற்றுவியும் வண்ணம் அந்த பரமபதவாசலுடைய திவ்யமான தரிசனம் நம் எல்லோருக்கும் தந்து அமைத்து கூட்டித் தரப்படுகிறது. மகத்தான நன்னாளிலே எம்பெருமானையை இருகரம் கூப்பி வணங்கி துதித்து தொழு செய்து பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரேரே ஆஜர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று எம்பெருமானை நினைத்து வணங்கி வழிபட்டு அருள் பெறுவதற்குறித்தான ஒரு சமயமாக போற்றுவோம், வழிபடுவோம், அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா.